Salvation தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒரு புஸ்தகத்தை நம்ம விமர்சனம் செய்கிறதுக்கோ அல்லது படிக்கிறதுக்கோ எடுத்தோம் அப்படின்னா எத்தனை பக்கம் இருக்குன்னு முதல்ல பார்ப்போம், என்னென்ன சாப்டர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்போம், ஒரு மேலோட்டமாக என்னென்ன அந்த தலைப்புகள் எதுவும் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம், இது யார் எந்த காலகட்டத்தில் எழுதுனது அப்படிலாம் நம்ம பார்ப்போம் இல்லையா? அப்படி மேலோட்டமாக பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஊன்றி படிக்க ஆரம்பிப்போம். ஆனால் நம்ம திருமறையை பற்றி நம்ம போன வாரத்தில் அதோடைய சிறப்பு அம்சங்களை பற்றிலாம் நம்ம படிச்சுட்ருக்கோம். நம்ம இப்போ சாதாரண ஒரு புஸ்தகத்தை நம்ம படித்தா கூட இந்த மாதிரி இந்த இன்னொரு ஆத்தர் இப்படி எழுதியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சில சமயத்தில் நம்ம மனசில் ஓடும். வந்து நார்மலாக நீங்கள் பொதுவாக இந்த இசை நிகழ்ச்சிகள்லாம் இசை பாடல்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா பாடல்களை பார்க்குறப்ப கூட இதே இசை இன்னொரு இடத்துல வந்திருக்கே, பழைய பாட்டு ஒன்று இருக்கே அப்படிலாம் நம்ம வந்து ஒப்புமை பற்றி பேசுவோம். அதே போல் நமது திருமறையை பற்றியும் குறிப்பாக நமது வரலாற்றில் நாயகன் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் ஒரு சில ஒப்பீடுகள் செய்வது நமக்கு அவசியம் எனப்படுகிறது. ஏனென்றால் அப்படி பார்த்தா தான், அப்படி பார்த்து சொல்கிறப்ப தான் என்ன தெரியும், திருமறையை நன் படிக்கின்ற நம்ம கிறிஸ்தவ மக்களுக்கும் கிறிஸ்தவ நம்பிக்கை இல்லாத பிறருக்கும் கூட அந்த ஒப்புமைப்படுத்தி பண்ணுறப்ப தான் ஏன் வந்து திருமறையானது ஒரு தனித்துவத்தோடு விளங்கு என்று தெரியும். அப்படிப்பட்ட விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை குறித்து பேசுவதற்காக நம்முடைய திரு Venkatesan வந்துள்ளார், அவரை சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இப்போ நம்ம போன வாரத்தில் பைபிளுடைய தனித்தன்மையை பற்றி நம்ம நிறையா பார்த்துட்ருக்கோம் இல்லையா?
ஆமாம் சிஸ்டர்.
இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி வரலாற்று ஆதாரங்கள் நிறைய இருக்கின்றன. ஆனால் அதில் ஒரு ஏதாவது நீங்கள் ஒப்புமைப்படுத்தி சொல்ல முடியுமா வேறு வரலாற்று நபர்களோடு?
நிச்சயமா நிச்சயமா நீங்கள் அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது இயேசு கிறிஸ்து ஒரு வரலாற்று நபர் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய வரலாறு அப்படின்ற ஒரு கேள்வி. இப்போ வந்து உதாரணத்துக்கு இயேசுனுடைய வரலாறை நான் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இன்றைக்கி கொடுக்கக்கூடிய புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மத்தேயு சுவிசேஷமாக இருக்கும், இல்லைன்னா மார்க்கு, இந்த நான்கு சுவிசேஷங்கள் ஏதாவது ஒன்றா இருக்கும்.
ஆமாம்
ஆனால் இது எழுதப்பட்ட காலம் அப்படின்னும் போது ஏறக்குறைய ரெண்டாயிரம் ஆண்டுகள் அப்படிங்கும்போது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு புத்தகத்தை தான் நீங்கள் கொடுக்குறீங்க அவரோட வரிச சரித்திரத்தை படிக்கிறதுக்கு. புதுசாக நீங்கள் எழுதி கொடுக்குறது இல்லை. அது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு புத்தகத்தில் அவரை பற்றி முழுமையான ஒரு விஷயத்தை எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வேறு எந்த மனிதருக்குமே இல்லை.
ஆமாம்
அதான் ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். உலகத்தில் எந்த மனிதருக்குமே இப்படி ஒரு தனிப்பட்ட புத்தகம், ஒரு ஆதாரபூர்வமான புத்தகம் வரலாறாக இல்லை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ம்
எந்த மனிதரும்ன்றது வேதாகமத்துக்கு வெளியே நான் சொல்கிறது.
ஆமாம் ஆமாம்
இப்போ குறிப்பாக நம்ம வந்து வரலாற்று நபர்கள் ஒரு இருவரை நம்ம வந்து உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஏன்னா நமக்கு இந்தியாவில் இருக்கும்போது நமக்கு இந்தியாவுக்கு ரொம்ப நெருக்கமான இருக்கக்கூடிய சில ஒன்று ரெண்டு பேரை நம்ம பார்த்தோம்னா தான், நமக்கு புரிந்த நபர்களை பார்த்தோம்னா தான், ஓ இப்படி இருக்குதா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ரொம்ப அறிமுகமானவர் கௌதம புத்தர்.
ஆமாம்.
அவரை நமக்கு தெரியும். நம்ம இந்திய தேசத்திலே குறிப்பாக நம்முடைய தேசத்தில் உருவான ஒரு மதத்தினுடைய ஒரு ஸ்தாபகராக அவரை நம்ம வந்து கருதுகிறோம்.
ஸ்தாபகர் ஆசிய ஜோதி என்று அழைக்கப்பட்டவர்.
ஆமாம் ஆமாம் நம்ம வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மனிதர். நிறைய நிறைய படிச்சிருப்போம் அவரை பற்றி.
புத்தருடைய கதைகளை படிச்சிருக்கோம். அவர் சித்தார்த்தர், ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவர், இப்படியெல்லாம் நம்ம அவருடைய வரலாறுகளை நிறைய படிச்சிருக்கிறோம். புத்தர் வந்து வரலாற்று நபரா அப்படின்னு கேட்டால் நம்ம ஆமான்னு சொல்லிடுவோம், எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் சொல்லிடுவோம்.
இல்லை. ஆமாம்
ஆனால் புத்தருடைய வரலாற்றில் என்னென்னலாம் நடந்துன்றதும் இப்போ நம்மகிட்ட க புஸ்தகங்களாக இருக்குது. இந்த புத்தகம் எப்போ இருந்து இருக்குது, யார் எழுதுனா அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் கவனித்து பார்த்தோம்னா, புத்தர் வாழ்ந்த காலம் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பு ஆறாம் நூற்றாண்டு புத்தருடைய காலம் அப்படின்னு இன்னைக்கு கணிச்சிருக்காங்க. கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஆறாம் நூற்றாண்டு இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ புத்தருடைய காலம் கிமு ஆறாம் நூற்றாண்டு அப்படின்னா புத்தருடைய வரலாறை யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்லணும், நான் சொல்லுவேன் புத்தருடைய சீஷர்கள் எழுதியிருப்பாங்க, இல்லை புத்தர் காலத்தில் வாழ்ந்தவங்க எழுதியிருப்பாங்க, இல்லை புத்தர் காலத்துக்கு அடுத்த காலத்தில் வாழ்ந்தவங்க எழுதியிருப்பாங்க, இல்லை அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ரெண்டாவது ஜென்ரேஷன் எழுதி, இப்படி நம்ம நினைப்போம்.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கு புத்தருடைய வரலாற்று சரித்திரமாக இருக்கக்கூடிய அந்த வரலாறை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிமு ரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அஸ்வகோசர் என்கிற ஒரு புத்த துறவிதான் புத்த சரித்ரா அப்படிங்கிற ஒரு வரலாற்று புத்தகத்தை எழுதுகிறார்.
அப்போ அந்த புத்த சரித்திரம் எழுதப்பட்ட ஆண்டுக்கும் கௌதம புத்தர் வாழ்ந்த நான்கு நூற்றாண்டு இடைவெளி இருக்குது.
புத்தர் வாழ்ந்த காலத்துக்கும் நாலு நூற்றாண்டுகள் கேப், கிட்டத்தட்ட நாலு நூற்றாண்டுகள் இடைவெளி இருக்கிறது.
ஆ
அந்த ஆத்தன்டிக்கான புத்தகமாக, புத்தருடைய வரலாற்றை அறியக்கூடிய ஆத்தன்டிக்கான புத்தர புத்தகமாக இன்றைக்கி நம்ம பார்க்குறது புத்த சரித்ரா தான்.
ம்
இது அஸ்வகோசர் எழுதுகிறார். ஏறக்குறைய நாலு நூற்றாண்டுகள் கழித்து தான் அந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. இது ஃபஸ்ட்டு நாம் புரிந்து கொள்ளணும். அதாவது புத்தர் ஒரு வரலாற்று நபர், அவருடைய சரித்திரம் நாம் அறிந்திருக்கிறோம், நாம் படித்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
அவருடைய வரலாற்றை இவ்வளவு தூரம் அறிந்து அறிவதற்கு ஒரு காரணமாக இருந்தவர் அஸ்வகோஷ் என்கிற ஒரு புத்த துறவி. அவர் எழுதிய அந்த புத்தகத்திலிருந்து தான் புத்தருடைய சரித்திரத்தை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் முதல் விஷயம்.
ம்
ரெண்டாவது ஒரு நபர், ஓரளவுக்கு உலகம் பூராவுமே வந்து ஓரளவுக்கு பெரும்பான்மை மக்கள், அதாவது ஓரளவுக்கு ரெண்டாவது பெரும்பான்மை மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் பின்பற்றக்கூடிய MOHAMED நபி அவர்கள்.
ஆமாம்.
இவர் வாழ்ந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும், ஏறக்குறைய ஆறு நூற்றாண்டுகள். இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு ஆறு நூற்றாண்டு. இப்போ நான் முன்னாடி சொன்னவர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக ஆறு நூற்றாண்டு புத்தர்.
முன்னாடி ஆறு நூற்றாண்டு. ஆமாம்.
MOHAMED நபி அவர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு ஆறு நூற்றாண்டுகள். அவர் இவர் பிறக்கிறது ஆறாம் நூற்றாண்டில் தான் இவர் பிறக்கிறார். இப்போ ரொம்ப முக்கியமானது, MOHAMED நபி அவர்களுடைய மிக பழமையான சரித்திரமாக அறியப்படுகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இபின் இஷாக் அப்படிங்கிற புத்தகம்.
ம்.
இது MOHAMED நபி அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு, அவர் இறந்த பிறகு குறை குறைந்தபட்சம் நூற்றி இருபது வருஷம் நூற்றி முப்பது வருடங்களுக்கு பிறகு எழுதப்பட்ட புத்தகம் தான் இபின் இஷாக் அப்படிங்கிற புத்தகம்.
ஓ
ஆனால் அந்த புத்தகம் இன்றைக்கு உலகத்தினுடைய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. பெரும்பகுதி முஸ்லீம்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அதில் நிறைய இடைச்சர்கள் இருக்குது, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு புத்தகம் இருக்கும்ல, இதை ஓரளவுக்கு நான் ஏற்றுக்கிறோம், இதிலிருந்து தான் எங்களுடைய நபி அவர்களுடைய சரித்திரத்தை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான புத்தகம் எதுனா இமாம் புகாரி அவர்கள் எழுதிய புகாரி அப்படிங்கிற அந்த ஹதீஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம்.
ஆமாம். ம்.
அந்த ஹதீஸ் புத்தகத்திலிருந்து தான் MOHAMED நபி அவர்களுடைய ஓரளவுக்கான வரலாறுகள் வந்து நமக்கு தெரிய வருகிறது.
ம்.
இது எப்போ எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட கிபி எட்நூற்றி ஐம்பதுகளில் வாழ்ந்தவர் தான் வந்து இமாம் புகாரி. அதாவது கிட்டத்தட்ட MOHAMED நபி அவர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து இரநூத்தம்பது வருடங்கள் கழித்து வாழ்ந்தவர்.
புகாரி. ம்.
இதுக்கும் அவர் வாழ்ந்த இடம் வந்து இப்போ நமக்கு தெரியும், MOHAMED நபி அவர்கள் மக்கா, இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கா இருக்க, சவுதி அரேபியாவில் இருக்க மக்காவில் இருக்கக்கூடியவர். இமாம் புகாரி அவர்கள் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆப்கானிஸ்தான் பகுதியில் வாழ்ந்தவர்.
ஓஹோ!
ஆமாம், ஆப்கானிஸ்தான்லேருந்து அவர் இங்கிருந்து புறப்பட்டு ISLAM மார்க்கத்தில் பிறந்து இங்கிருந்து புறப்பட்டு புறப்பட்டு அவர் என்ன செய்கிறார், மக்கா மதினாவுக்கு போய் அங்கே போய் விசாரித்து வரலாறுகளை எல்லாம் கேட்டு கேட்டு அவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார்.
நம்ம பக்கம்ன்ற மாதிரி. ஆ.
அந்த அவர் எழுதின புத்தகம் தான் வந்து சஹி புகாரி அப்படிங்கிற புத்தகம். அதுக்கு பிறகு சஹி முஸ்லீம் அப்படிங்கிற ஹதீஸ் புத்தகம் எல்லாம் இருக்கு.
அப்போ எனக்கு ஒரு கேள்வி எழுது. முதலாவதாக எழுதப்பட்ட புத்தகத்துக்கும் அதாவது அவர்கள் பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த அந்த சரித்திராவை அதை சொன்னாங்களே அந்த புத்தகத்துக்கும், ரெண்டாவது அந்த ஆப்கானிஸ்தான் உள்ள அந்த புகாரி எழுதினவருடைய புத்தகத்துக்குமே இடைவெளி இருக்குது, வருஷம் இருக்குது.
இடைவெளி நூற்றி ஐம்பது வருஷம் இருக்கு வித்தியாசம் கிட்டத்தட்ட.
இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து எதையாவது எந்த அடிப்படையில் ஏதாவது அவங்களுக்கு வரலாற்று ஆதாரங்கள் இருந்து எழுதுனாங்களா, இல்லை அவங்க செவிவழி செய்தியாக கேட்டதை வச்சு எழுதுனாங்கன்னு தெரியல.
அதாவது சொல்லப்போனால் இபின் இஷாக் அவர்கள் வந்து ஏறக்குறைய மூன்றாவது தலைமுறை அந்த காலத்தை சேர்ந்தவர். MOHAMED நபி அவர்களுடைய மூன்றாவது நான்காவது தலைமுறை செவிவழி செய்திகளை தான் பதிவு செய்கிறார்.
ம் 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 ம்
இது கிட்டத்தட்ட ஏழு எட்டு தலைமுறைகளுக்கு வரவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இமாம் புகாரி அவர்கள்.
ஆமாம்.
அவரும் செவிவழி செய்திகள், அதாவது கேட்டவங்க, இவர்கிட்ட இருந்து அவர் கேட்டிருக்காரு, அவர்கிட்ட இருந்து இவர் கேட்டிருக்காருங்கிற செவிவழி செய்திகளை தான் வந்து என்ன செய்கிறார், பதிவு செய்கிறார்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ம்
அப்போது இன்னைக்கு அதுதான் இன்றைக்கு உலகத்தில் MOHAMED நபி அவருடைய வரலாறுகள் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய வரலாறுகள் வந்து பார்த்தீங்கன்னா இமாம் புகாரி அவர்கள் எழுதின முதல் புத்தகம், அதாவது அவர் எழுதின புத்தகம் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது.
ம் இருக்கு.
ஆத்தென்டிக் அப்படிங்கிற இடத்துல முதல் இடத்துல இமாம் புகாரியோடது இருக்குது. அதுக்கு பிறகு இமாம் முஸ்லீம் அவர்கள் எழுதின முஸ்லீம் ஹதீஸ் இருக்குது.
ம்
அதுக்கு பிறகு நிறைய ஹதீஸுகள் இருக்குது.
ம் ங்கிறப்ப பு புகாரியோட தான்.
ஆனால் ஆத்தென்டிக் புத்தகம் நபி அவர்கள் MOHAMED நபி அவர்களுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான ஆத்தென்டிக் புத்தகம் அப்படின்னு சொன்னால் அவருடைய வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான புத்தகம் சஹி புகாரியும் சஹி முஸ்லீமும் தான்.
புகாரி தான். ம் முதலிடத்தில் இருக்கார்.
அதில் புகாரி தான் முதல் இடத்துல இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம் ரெண்டு சரித்திர நபர்களுடைய அந்த வரலாற்று புத்தகங்களை நம்ம பார்க்கும்போது அவர்களுடைய சொந்த வரலாறுகள் வந்து பார்த்தீங்கன்னா புத்தருக்கு நாலு நூற்றாண்டுகள் கழித்தும், ஏறக்குறைய MOHAMED அவர்களுக்கு, MOHAMED நபிக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை நூற்றாண்டுகள் கழிந்தும் தான் அவர்களுடைய வரலாறுகள் பதியப்பட்டிருக்கிறது, எழுத்து ரீதியாக பதியப்பட்டிருக்கிறது.
ம். எழுதப்படுகின்றன படுகின்றன. அப்படி பதியப்பட்ட வரலாறுகள் இத்தனை நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் எழுதப்பட்டனால கூட இருந்தவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க நிச்சயமாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதாவது கௌதம புத்தரோட சீடர்களோ அல்லது MOHAMMED நபியோட சீடர்களோ அவர்கள் வாய்வழி செய்தியாக சொல்லி எழுதப்பட்டது இல்லை.
நேரடியாக சொல்லி எழுதப்பட்டதல்ல.
ஆமாம்.
அவர்களுக்கு அவர்கள் இன்னொருக்கு கொடுத்து இன்னொருத்தர் இன்னொருத்தர் கொடுத்து அப்படி பாரம்பரியமாக கொடுக்கப்பட்டு தான் எழுதப்பட்டு நமக்கு இன்றைக்கு வந்திருக்கிறது.
ஆ வந்தது. ம் ம்
இது நாம் இன்னைக்கு புரிஞ்சு அதை நாம் நம்புகிறோம். அதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
இப்போ புத்தரோட சரித்திரத்தை நம்ம வந்து என்ன பண்ணல, கேள்வி கேட்கல.
ஆமாம்மா, தள்ளி விடலாமா
அதே மாதிரி MOHAMED அவர்களுடைய வரலாறுகள் எழுதப்பட்டிருக்குன்னா நம்ம வந்து அதை வந்து இல்லை இல்லை இது இப்படி இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம்.
சொல்லலாமா. ஆமாம் ஆமாம்.
இருக்குதா, இருக்கிறதா அப்படியே எடுத்துக்குவோம். அதிலிருந்து தான் நம்ம கேள்விகளை கேட்போம்.
ம் ம்
இப்போ இயேசு கிறிஸ்துவை பொறுத்த வரைக்கும் இதே அளவுக்குள்ள நம்ம கொண்டு வருவோம்.
ம்
உலகத்தினுடைய வரலாற்று நபர்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட இன்னைக்கு உலகத்தினுடைய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற நபர்களில் இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் அவர்களுடைய சீடர்களே எழுதினது அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற புத்தகம் இருக்கிறது.
ம் ம். எழுதியிருக்கான். ம். இது பெரிய அளப்பரிய உண்மை இது வந்து.
இயேசு கிறிஸ்துவோடு வாழ்ந்தவர்கள், இயேசு அதை அழகா யோவான் எழுதும்போது சொல்லுவார், அவர் கண்ணார கண்டதும் அவரை தொட்டதும் அப்படிம்பார்.
ஆ ஆ. தொட்டதும் அதான் முக்கியம்.
அவரை தொட்டதும் அவரோடு கூட இருந்தவர்களுமாகி நாங்கள் எழுதுறோம் அப்படிங்கிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஆமாம்
அப்போ அவரோடு கூட வாழ்ந்தவர்கள், அவரோடு கூட வாழ்ந்தவர்களை கண்டவர்கள், அவரிடத்திலிருந்து கேட்டவர்கள், இப்படி சமகாலத்தில் இப்போ வந்து ஒரு நாலு நூற்றாண்டு கழிந்து நீங்கள் ஒரு விஷயத்தை குளோரிஃபை பண்ணி எழுதலாம்.
ஆமாம்
என்ன எழுதினாலும் யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆமாம்மா. ம்
ஆனால் இல்லை தப்ப தவறாக கூட எழுதலாம்.
ம்.
ஆனால் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது, இப்போ ஒரு ஒருவருடைய சீடர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது, அவருடைய அம்மா வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது, ஒரு அவருடைய சகோதரர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு புத்தகத்தை நீங்கள் எழுதும்போது, இப்போ இன்றைக்கி இருக்கிற நம்முடைய சுவிசேஷங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பகுதி இயேசு கிறிஸ்துவுடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள், மேக்சிமம் முப்பது ஆண்டுகளுக்குள்ளே எழுதப்பட்டது தான்.
ஆமாம். ம். உள்ளே வந்துருச்சு. ஆமாம். ம்
என்ன சொல்லப்போனால் யோவான் சுவிசேஷத்தை தவிர பாக்கி அனைத்து புத்தகங்களுமே, அனைத்து நிருபங்களுமே முதல் முப்பது ஆண்டுகள், அதாவது இயேசுடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்குள்ளே எழுதப்பட்டது.
ம். அப்போ நாங்கள் கூட இந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஆழமாக இது வரைக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கு முன்னாடி யோசித்தது கிடையாது. இப்போ வெளியில் வந்து பார்க்குறவங்களுக்கு இந்த வரலாற்று நாயகர்கள் நம்ம ஒப்பிட்டு கௌதம புத்தர், MOHAMMED நபி, இயேசு கிறிஸ்துன்னு ஒப்பிட்டு பார்த்த மாதிரி பார்க்குற அளவுக்கு யாருமே நிச்சயமாக சிந்திச்சிருப்பாங்கன்றது எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது.
முடியாது,
ரொம்ப சந்தேகம்தான். MOHAMMED நபி வாசிக்கிறோம், அப்படியே ஒத்துக்கிறோம். கௌதம புத்தரை வாசிக்கிறோம், அப்படியே ஒத்துக்கிறோம். ஆனால் எந்தெந்த ஆண்டுகளில் யாரால் எப்போது எழுதப்பட்டன்றதை பற்றி நம்ம நினைத்து பார்ப்பதே கிடையாது.
கிடையாது, உண்மைதான்.
ஆமாம்.
அப்போ இன்னைக்கு இதை தான் நாம் ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு.
ம் ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு ஆத்தன்டிக்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு மனிதனை குறித்து அவருடைய வாழ்நாளிலே அவருடைய கூட இருந்தவர்கள், அவருடைய சீடர்கள் எழுதின ஒரு புத்தகம் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாருக்குமே கிடையாது.
ஆ. ம் ம்.
அவர் வாழ்ந்த இடத்திலிருந்து அவருடைய அப்பா அம்மா யார், அவருடைய சகோதரர் யார், அவருடைய குடும்பம் என்ன, எங்கிருந்து வந்தார், அவர் எங்கே போனார், அவர் என்ன செஞ்சார், என்ன ச செய்து இந்த உலகத்துக்காக என்ன செய்து செய்தி கொண்டு வந்தார், எல்லாவற்றையும் பதிவு செய்து, யோசிச்சு பாருங்க, இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதை திங்க் பண்ணி அதை வந்து அவங்க செயல்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது கர்த்தர் அவர்களை அப்படி நடத்தினார், தேவனுடைய ஆவியானவர் அவர்களை நடத்தினார் அப்படிங்கிறத நம்ம எவ்வளோ தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
கிடையாது. ம் ம். ஆமாம். ஆமாம். ம். ஆமாம். ம். வரலா இப்போ வரலாற்றில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தோமா வந்து இந்தியாவுக்கு வந்தது யாருமே மறக்க முடியாது. இன்றைக்கும் அவர் முதல்ல கட்டின சர்ச்சே இருக்குது. ஆனால் அந்த தோமா மற்ற சீஷர்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு அம்சம் தோமாவுக்கு இருக்கா நான் எப்போவுமே நினைப்பேன். அவருக்கு பேரே நம்ம டவுட்டிங் தாமஸ்னுவோம், சந்தேகப்படுற தோமா. அவர் வந்து ஆண்டவருடைய விழாவில் கையிட்டு பாருன்றார் ஆண்டவர். அப்போ ஒரு ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பிறகு அவரை தொட்டு பார்த்த ஒரு மனுஷன் இங்கே வந்திருக்கிறார் நம்ம இந்தியாவுக்கு.
நிச்சயமா நிச்சயமா ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஆமாம், அது எவ்வளோ பெரிய விஷயம் அந்த. ஆமாம்.
அதனால இயேசு கிறிஸ்து உலகத்தினுடைய வரலாற்று நபர் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதுதான் நம்ம வந்து முதல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது.
ஆமாம், இது ரொம்ப அருமையாக நீங்கள் விளக்கமாக சொன்னாங்க. எதுக்காக ஒப்பிட்டு பே பார்க்குறோன்றதுக்கு அடிப்படை அந்த வருடங்கள், யார் எழுதுனா, கூட இருந்தவங்க எழுதுனாங்களா, இல்லை வ செய்தி வழி போய் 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 ஒரு நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் எழுதியிருக்காங்கன்றது சொன்னாங்க.
நிச்சயமா
இப்போ அதே போல் நம்ம புதிய ஏற்பாடு எடுத்துக்கிறோமே. புதிய ஏற்பாடுன்னு சொல்கிறப்ப வந்து நம்ம நாலு காஸ்பல்ஸ் இருக்குது, சுவிசேஷங்கள் இருக்குது நமக்கு. அதுக்கப்புறம் நிறைய நிருபங்கள்லாம் இருக்குது. இப்போ இதை போலவே ஒரு ஒப்பீடு செய்ய முடியுமா புதிய ஏற்பாடு புத்தகங்களோட மற்ற?
நிச்சயமா நிச்சயமா. இப்போ உலகத்தினுடைய புத்தகங்களை நாம் வந்து எடுத்துக்குவோமே, இப்போ நம்ம வந்து அதுதான் எடுத்துக்குவோம்.
ஆ
இப்போ உதாரணத்துக்கு புதிய ஏற்பாட்டினுடைய நம்பகத்தன்மை நீங்கள் கேட்ட அடிப்படையிலே நான் சொல்கிறேன். அதாவது இப்போ நீங்கள் சொல்கிற புதிய ஏற்பாடு ஒரு மூல புத்தகம் இருக்கும், ஒருத்தர் எழுதியிருப்பார், அதனுடைய மூலப்பிரதி இருக்கா அப்படிங்கிறதான் முத நீங்கள் கேட்குற ஒரு கேள்வியை நான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
இப்போ புதிய ஏற்பாட்டு மத்தேயு எழுதுறாருன்னு வச்சுக்கோங்களேன், மத்தேயு எழுதியிருக்கார், மார்க் எழுதிருக்கார், அந்த பிரதி வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறது தான் அதனுடைய ஆத்தென்டிசிட்டி.
ஆமாம்
இப்போ ஒரு புத்தகத்துக்கு முதல் பிரதி தான் ஆத்தென்டிசிட்டி, அதுக்கப்புறம் அதை காப்பி பண்ணி காப்பி பண்ணி காப்பி பண்ணி எடுக்கிறது அது வேற.
ஆமாம்.
அந்த முதல் பிரதி நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டால் நம்மகிட்ட இல்லை.
ம்.
எந்த உலகத்தினுடைய முதல் புத்தகத்துக்கும் அந்த பிரதி இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
காப்பி பண்ணி தான் அன்றைக்கி பாதுகாப்பாங்க. எப்பவுமே வந்து பழைய கால பழங்கால புத்தகங்களுக்கு காப்பி பண்ணி பாதுகாக்கப்படுறது தான் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்போ புதிய ஏற்பாடும் இப்படி தானே காப்பி பண்ணி பாதுகாத்திருப்பாங்க. அப்போ அதில் வந்து ஏதாவது நம்பகத்தன்மை இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதையும் நம்ம உலக சரித்திர மக்களோட ஒப்பிட்டு பார்த்தா தான் வேதாகமத்தினுடைய விலையேறப்பட்ட தன்மை என்ன, அதனுடைய ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம் ம். புரியும்.
இப்போ உதாரணத்துக்கு சாக்ரட்டிஸ் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது ஒரு ஒரு அற்புதமான ஒரு தத்துவ ஞானி.
தத்துவ ஞானி. ஆமாம் ஆமாம்.
அவர் கிட்டத்தட்ட கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். நமக்கு தெரியும், அவர் விஷம் வைத்து கொல்லப்பட்டார். இதெல்லாம் வந்து சரித்திரத்தில் படிக்கிறோம். இப்போ இந்த இதை வந்து நிறைய தத்துவங்களை வந்து தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் வந்து பிரசங்கம் பண்ணுறார். இதை வந்து அவருடைய சீஷர் அவர் இவருடைய வாழ்ந்தார் என்பது மூணு பேர் வந்து நமக்கு வந்து விளக்கி எழுதுறாங்க. அதில் ரொம்ப முக்கியமானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுமையான வரலாறு எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிளாட்டோ, அவருடைய சீஷர்.
ம். ஆமாம்.
இந்த பிளாட்டோ எழுதின புத்தகம் வந்து எழுதினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுதான் வந்து ரொம்ப அப்பாலஜி அப்படிங்கிற அந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து இது கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட புத்தகம், சரிங்களா?
ம்.
இதனுடைய பிரதி இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற பழமையான பிரதி எதுன்னு பார்த்தீங்கன்னா கிபி எட்நூத்தி ஐம்பதாவது வருஷத்தோட பிரதி தான் நம்மகிட்ட இருக்கு.
ஆ.
அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது இந்த சாக்ரடீஸ் வாழ்ந்த காலம் கி கிமு கிறிஸ்துவுக்கு முன் அஞ்சாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்.
கி ஆமாம் ஐ ஆமாம்
அவருடைய சீஷர் எழுதனாக சொல்லப்படுகிற அந்த புத்தகமானது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பிரதியினுடைய பழமையான பிரதி எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்கு பின் எட்டு நூற்றாண்டுகள் கழிந்து இருக்கக்கூடிய பிரதி தான் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிக பழமையான பிரதி.
மூலப்பிரதி. ம் இல்லை ஆமாம்
அதுக்கு முன்னாடி இருக்கிற பிரதிகள் நம்மகிட்ட கிடையாது. அப்போ கிட்டத்தட்ட அதுக்கும் அந்த புத்தகத்துக்கு ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் கேப் இருக்கு. நம்ம சாக்ரட்டிஸை எடுத்துக்குவோமா? சாக்ரட்டிஸோடைய சரித்திரத்தை ஏற்றுக்குவோமானா ஏற்றுக்குவோம்.
ஏற்றுக்குவோம். ஆமாம் ஆமாம்.
சாக்ரட்டிஸோட சரித்திரத்தை நம்ம வந்து கேள்வி கேட்கறது இல்லை. இப்படி நடந்திருக்குமா, இதை இட்டு கட்டியிருப்பாங்களா அப்படிலாம் நம்ம கேட்கறதுக்கு நம்ம அப்படியே வந்து அங்கீகரித்து கொள்ளுகிறோம் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கொள்ளணும். அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வரலாற்று வரலாற்றினுடைய தந்தைன்னு சொல்லுவோம் ஹெரோடட்டஸ்.
ம்
அவருடைய வரலாறு பார்த்தீங்கன்னா அவர் வாழ்ந்த காலம் கிமு நானூற்றி எண்பதுலேருந்து ஐநூற்றி இருபத்தஞ்சுக்கு இடைப்பட்ட காலத்தில் தான் அவருடைய வரலாறு எழுதப்படுகிறது. ஆனால் அந்த வரலாற்றினுடைய பிரதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிபி தொள்ளாயிரம், அதாவது கிறிஸ்துவுக்கு பின் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த பிரதிகள் தான் நம்மகிட்ட இருக்குது.
அதான்.
வெறும் எட்டு பிரதிகள் தான் இருக்குது.
ம்
ஆனால் நம்ம ஹெரோடட்டஸ் பற்றி அவர் வரலாற்றினுடைய தந்தைன்னு நம்ம அவருக்கு வந்து பட்டம் கொடுத்து வச்சுருக்கோம். ஆனால் அவருடைய பிரதி, அவருடைய பற்றி அவரை பற்றி எழுதப்பட்ட பிரதி வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷம் கழிஞ்சு இருக்கக்கூடிய பிரதி தான் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிக பழமையான பிரதி.
ஆமாம் சரி.
வெறும் எட்டு பிரதிகள் தான் நம்மிடத்தில் இருக்கிறது.
ம்
அதே மாதிரி ரோம அரசாங்கத்தினுடைய ரோம நடவடிக்கைகள் எல்லாமே நமக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. நம்ம தெரியும் ரோம கவர்மெண்ட் இருந்தது, ரோம அரசர்கள், சீசர்கள்னு சொல்லுவோம். ரோம சீசர்களை பற்றி, அகஸ்டஸ் சீசர், ஜூலியஸ் சீசர், எல்லாத்த பற்றியும் ரோம வரலாறுகளை பற்றியும் நமக்கு வந்து புத்தகங்கள் இன்னைக்கு நம்மக்கிட்ட கிடைக்குது. இதெல்லாம் கிபி நாற்பத்தைந்துலேருந்து நூறுக்குள்ளே வந்து எல்லாமே பதிவு செய்யப்பட்ட புத்தகங்கள். இந்த புத்தகங்கள், சீசர்களை பற்றிய புத்தகங்கள் நம்மகிட்ட இருக்கிற மிக பழமையான பிரதி எதுன்னு பார்த்தீங்கன்னா கிபி தொள்ளாயிரத்துக்கு பிறகு தான் இருக்குது. வெறும் பத்து பிரதிகள் தான் நம்ம இடத்துல இருக்குது. ரோம அரசனுடைய ரோம வரலாற்றை பற்றி நாம் இன்னைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிற புத்தகங்கள் நம்மகிட்ட இருக்கிற பிரதிகள் வந்து தொள்ளாயிரத்துக்கு பிறகு, கிறிஸ்துவுக்கு பின் ஒன்பது நூற்றாண்டுகளுக்கு பிறகு இருக்கக்கூடிய பிரதிகள் தான் இன்னைக்கு இருக்குது.
ம் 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 இருக்குது. ஆ
கிட்டத்தட்ட எட்நூறு வருட கேப் இருக்குது அந்த பிரதிகளுக்கு. வெறும் பத்து பிரதிகள் தான் நம்ம இடத்துல இருக்குது. அதே மாதிரி கிறிஸ்துவுக்கு முன் முந்நூற்றி எண்பத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாழ்ந்த அரிஸ்டாட்டில் நமக்கு தெரியும்.
ம் ம்
அந்த அரிஸ்டாட்டிலுடைய மூலப்பிரதி எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன எப்போ இருக்குன்னா ஆயிரத்தி நூறு கிறிஸ்துவுக்கு பின் பதினோராம் நூற்றாண்டு. வெறும் பதினோராம் நூற்றாண்டுக்கு பிறகு ஏறக்குறைய அவர் வாழ்ந்த காலத்துலேருந்து ஆயிரத்தி நானூறு வருஷம். அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருடம் கழிச்சு தான் அவருடைய அந்த மூலப்பிரதி, அவருடைய அந்த பிரதி எடுத்த பிரதி அவருடைய வரலாற்றை பற்றி நம்மகிட்ட இருக்குது.
இருக்குது.
ஆனால் அரிஸ்டாட்டில் நம்ம நம்புகிறோம், அரிஸ்டாட்டிலுடைய வரலாறை நாம் நம்புகிறோம்.
ம் ஐம்பது
அதே மாதிரி கிறிஸ்துவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி நாலுலேருந்து கிறிஸ்துவுக்கு முன் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்த டெமோஸ்பதிஸ் அப்படின்றவரை பற்றி நம்ம தெரியும். ஒரு பெரிய பிரசங்கியார் அப்படிங்கிற கவிதையை எழுதக்கூடியவர். இவர் வந்து இவருடைய மூல பிரதி, வரலாற்று பிரதி வந்து நம்மகிட்ட இருக்கிறது கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி நூறு.
ம்
எல்லாம் பாருங்கள், கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி நூறு, தொள்ளாயிரம், எட்நூறுகளில் இருக்கக்கூடிய பிரதி தான் நம்மகிட்ட இருக்குது.
தொள்ளாயிரம் எண்ணூறு அவ்வளோதான் வருது. ஆமாம்.
அதே மாதிரி கிமு ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஹோமர். ஹோமர் நமக்கு தெரியும், அவர் வந்து காப்பியங்கள் எழுதியிருக்கார், இலியட் ஹோமர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அவர் எழுதின இலியட் ஒடிசி அப்படிங்கிற காப்பியங்கள் இருக்கு.
எலியட் பெரிய காப்பி எழுதியிருக்கா எலியட். ஆமாம் ஆமாம். ம்
இதுதான் இருக்கக்கூடிய புத்தகங்கள்லேயே ஓரளவுக்கு மிக நெருக்கமான கையெழுத்து பிரதியை கொண்ட புத்தகம் உலகத்தில். அதாவது பைபிளுக்கு அடுத்தபடியாக, வேதத்துக்கு புதிய ஏற்பாட்டுக்கு அடுத்தபடியாக எழுதப்பட்டவர்களுக்கும் அந்த அந்த காலத்துக்கும் அந்த பிரதிக்கும் இருக்கக்கூடிய காலம் மிக குறுகிய இருக்கக்கூடிய இதில் ரெண்டாவது இடத்துல இருக்கு.
ஆ ம் ம்
அதாவது இவர் ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தாலும் இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற பிரதிகள் கிட்டத்தட்ட ஆறாம் நூற்றாண்டு பிரதிகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நான்கு நூற்றாண்டுகள் கேப்பில் இந்த இலியட்டினுடைய ஹோமர் எழுதிய அந்த இலியட்டுங்கிற காப்பியத்தினுடைய பிரதிகள் நம்மக்கிட்ட இருக்கு.
ம் ஆ ஹோமரோட எலியட்.
அப்போ பழமையான இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற பழமையான பிரதி கிமு ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தது.
ம் ம்
அப்போ ஓரளவுக்கு நமக்கு வந்து இருக்கக்கூடிய பிரதியாக இருக்கு.
நெருக்கம் இருக்குது. ஆமாம் ஆமாம்
சரி, இந்த அடிப்படையில் இப்போ நாம் சொன்ன இந்த பார்த்த அடிப்படையில் புதிய ஏற்பாட்டை நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். இப்போ நீங்கள் இத்தனை பேர்த்தோட பார்த்தோம், அதாவது அரிஸ்டாட்டிலாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பார்த்த தத்துவ ஞானி சாக்ரட்டிஸாக இருக்கட்டும், ஹெரோடட்டஸ் ஆகட்டும், எல்லா வரலாற்று நபர்கள், ரோம பேரரசனுடைய சீஷர்கள், இன்னும் சொல்ல போனால் MOHAMED நபியுடைய வரலாறு எழுதின புகாரி, நம்ம புகாரியோடது மிக ஏன்ஷியன்ட்னு சொன்னோம் இல்லையா, கௌதம புத்தரோடது அதெல்லாம் பிரதிகள் ரொம்ப பின்னாடி.
ஆமாம். ஹோமராக இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமாம், கௌதம புத்தரோட அந்த
நம்ம இப்போ இவரோடதை எடுத்துக்கிட்டோம்னா கூட MOHAMED நபி அவரோட புகாரி அவர்கள் எழுதின இது வந்து நம்ம MOHAMED நபிக்கு பிறகு, அவர் வாழ்ந்த காலத்துக்கு பிறகு, MOHAMED அவர்கள் வாழ்ந்த காலத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தான் அந்த புகாரிங்கிற புத்தகம் எழுதப்படுகிறது.
ஆமாம். ம்
இந்த புகாரி ஹதீஸினுடைய மூல பிரதி வந்து இப்போ நம்மகிட்ட இருக்கிற பழமையான பிரதி பார்த்தீங்கன்னா புகாரி அவர்கள் இறந்து முந்நூறு வருஷத்துக்கு பிறகு இருக்கிற பிரதி.
ம் ம்
அப்போ கிட்டத்தட்ட MOHAMED அவர்களிருந்து ஐநூறு வருடத்துக்கு பிற பிறகு இருக்கக்கூடிய பிரதி தான் MOHAMED அவர்களை பற்றி எழுதப்பட்ட பழமையான பிரதி இன்றைக்கு நம்மிடத்துல இருக்கிறது.
நம்ம கிடைக்கும். ம்
இது ரொம்ப முக்கியமானது. சரி, இப்போ பரிசுத்த வேதாகமத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டினுடைய மிக பழமையான பிரதி நம்மகிட்ட இப்போ நம்மகிட்ட ஒரு சின்ன பிரதி இருக்குது. எதுன்னு கேட்டிங்கன்னா யோவான் சுவிசேஷத்தில் ஒரு சின்ன பிரதி நம்மகிட்ட இருக்கு. இதுதான் மிக பழமையான வேதாகமத்தினுடைய பிரதி.
ம் ஓ
இது எப்போ எழுதப்பட்ட காலத்தினுடைய இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்கு பின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டில் எழுதப்பட்ட பிரதி.
ஆ
அதாவது யோவானுடைய காலம் அப்படிங்கிறது கிபி தொண்ணூறு தொண்ணூறாவது ஆண்டில் அவர் எழுதுறாரு இந்த யோவான் சுவிசேஷத்தை.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு பிறகு வெறும் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு உட்பட்டதுலேயே நம்மகிட்ட ஒரு சின்ன பிரதி நம்மகிட்ட இருக்கு, சின்ன துண்டு நம்மகிட்ட இருக்கு.
இல்லை பிரதி இருக்குது. ஆ ம்
இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது இதுக்கு பிறகு நூற்றி எழுபது, நூற்றி அறுபது, நூற்றி எண்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது இப்படி ஒவ்வொரு நூற்றாண்டுகள்லையும் நம்மகிட்ட பல்வேறு பிரதிகள் கிடைத்திருக்கிறது.
ம்
அது முழுமையாக கிடைச்சிருக்காது, சில நேரத்தில் அது டேமேஜ் ஆகிருக்கும். அதில் வந்து ஒரு பத்து வசனம், ஐம்பது வசனம், இல்லை ரெண்டு அதிகாரங்கள், ஒரு அஞ்சு அதிகாரங்கள், இல்லை ஒரு புத்தகத்தினுடைய பாதி, இப்படி நம்மகிட்ட கிடைச்சது நம்ம சொல்கிறோம்.
ம்
அதாவது அரிச்சு போய் டேமேஜ் ஆன அந்த கையெழுத்து பேப்பரஸ் பிரதிகள் வந்து நம்மகிட்ட கிடைச்சதுல கிட்டத்தட்ட முதல் மூணு நூற்றாண்டுகளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஆயிரக்கணக்கான பிரதிகள் இருக்குது.
ம் இருக்குது.
அதுலேயும் குறிப்பாக கிரேக்க, எபிரேய, லத்தீன் மூல மொழிகளில் மட்டுமே கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எட்நூறுக்கு மேலே பிரதிகள் நம்மகிட்ட இருக்கு.
ஆ ம் அப்பாடா.
ம்.
அதில் மூலப்பிரதிகள் மட்டுமே, அது முதல் மூணு நூற்றாண்டுகளுக்குள்ள.
ம்.
சரி, ஒட்டுமொத்தமான கையெழுத்து பிரதிகள் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து எட்டு கிடைச்சிருந்தது, பத்து கிடைச்சிருந்தது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்.
ம்.
புதிய ஏற்பாட்டுக்கு எவ்வளோ பிரதிகள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் இது பண்ணவே முடியாது. ஏறக்குறைய இருபத்தி ஐந்தாயிரம் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரதிகள் புதிய ஏற்பாட்டுக்கான கையெழுத்து பிரதிகள் நம்ம இடத்துல இருக்கிறது.
இருக்குது. ஆ.
உலகத்தில் யோசிச்சு பாருங்க, இதில் இலியட்டோட ஹோமருக்கு தான் நானூறு பிரதிகள் ஐநூறு பிரதிகள் இருக்கு.
ஆமாம், இருக்குது. ஆ.
அதுக்கு அடுத்ததாக புதிய ஏற்பாட்டுக்கு தான் உலகத்திலேயே அதிகமான கையெழுத்து பிரதிகள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு புத்தகம் உலகத்திலே அது பரிசுத்த இயேசு கிறிஸ்துவனுடைய வரலாற்றை எழுதப்பட்டிருக்கிற, உபதேசத்தை எழுதப்பட்டிருக்கிற பரிசுத்த புதிய ஏற்பாடு மட்டும்தான்.
புதிய ஏற்பாடு.
வேற எந்த புத்தகத்துக்கும் உலகத்தில் இப்படிப்பட்டதான ஒரு தன்மை கிடையவே கிடையாது.
ம். கிடையாது. ஆமாம்.
அதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும்.
எவ்வளோ பெரிய வரலாற்று உண்மை இது வந்து.
எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க.
ஆ.
அதாவது இயேசுடைய சீஷர்கள் வாழ்ந்த காலத்துக்கும் அவர்கள் எழுதின மூல பிரதிகளுக்கான அந்த அந்த காப்பி இருக்கிற காலத்துக்கும் அந்த குறிய இடைவெளி பார்த்தீங்கன்னா வெறும் நூறு வருஷம், எண்பது வருஷம், ஐம்பது வருஷம், மிக குறைஞ்சு நாற்பது வருஷத்துக்குள்ளே இருக்குது.
முப்பது நாற்பது தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா யோவான் இது
யோவான் சுவிசேஷம் மிக குறுகியது நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் தான். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது எண்பது நூறு வருஷத்துக்குள்ளே அவர்களுடைய பிரதிகள் நம்மகிட்ட இருக்கு.
அது கூட இன்னும் தேடி தேடி இருந்தால் இருக்கலாம்.
நம்மகிட்ட கிடைக்கல.
ஏன்னா ஆ
அதாவது நிறைய டேமேஜ் ஆகி போய், ஏன்னா அந்த காலத்தில் வந்து முதல் நம்ம முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டா தான் இது எவ்வளோ பொக்கிஷமாக நம்மகிட்ட கிடைச்சிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்குவோம்.
ம் ம் வச்சுருக்காங்க அவங்க.
ஏன்னா முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் உலகத்தால் அங்கீகரிக்கப்படாதவர்கள்.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் இல்லாமல் ரோம பேரரசு அவர்களை துரத்தி துரத்தி கொலை செய்தது.
ம் ம்.
அவங்க வந்து ஒரு ஒரு இடத்துல கூட இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷத்தையோ அல்லது அவர்களுடைய வரலாற்றையோ அவர்கள் கையில் வச்சிருப்பாங்கன்னா அதுக்காகவே அவங்க கொல்லப்படுவாங்க.
சொல்ல முடியாது. ஆமாம். ம்
இயேசுடைய அந்த சுவிசேஷங்களே அவங்களால வச்சிருக்க முடியாது.
ம்
அப்படி இருக்கும்போது அதை வந்து காடுகள்லையும் மலைகள்லையும் தூக்கிட்டு போய் ஒளிச்சு, எங்கெங்கேயோ ஒளிச்சு வச்சு புதைச்சி வச்சு இப்படி வைத்திருந்த பிரதிகள் இன்னைக்கு நமக்கு இருபத்தி ஐயாயிரம் பிரதிகள், ஏறக்குறைய இருபத்தி ஐயாயிரம் பிரதிகள் நம்மகிட்ட கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அவர்களுக்கு பிறகு அவர்களுடைய பெயரில் அரசு இருந்தது.
ம். ஆமாம், இருக்குது. ஆமாம். ம்
புத்தருக்கு பிறகு அசோகர் வராரு, புத்த சாம்ராஜ்யத்தை உரு வைக்கிறாரு. MOHAMED நபி போ அவர் ம மரணம் அடையும் போதே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு தான் மரணம் அடைகிறார்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பிறகு அவர்களை ஏற்றுக்கொண்ட நபர்கள் சக்தி மிக்கவர்களாக அரசியலிலும் அதே நேரத்தில் அரசு துறைகளிலும் அவர்கள் இருந்தார்கள்.
இருந்தாங்க. ஆமாம்.
ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்கள் முதல் மூன்று நூற்றாண்டுகளும் அவர்கள் அடிக்கப்பட்டார்கள், துரத்தப்பட்டார்கள், சிதறடிக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், துன்பப்படுத்தப்பட்டார்கள்.
ஆமாம். ம் ம்.
ஆனால் இதற்கு நடுவிலும் இயேசு கிறிஸ்துவனுடைய வரலாற்றை அவர்கள் துல்லியமாக பதிவு செய்து நம்முடைய சமுதாய வருங்கால சமுதாயத்துக்காக அவர்கள் வைத்து விட்டு போயிருக்கிறார்.
இந்த ம் ம்.
அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நாம சிந்திச்சு பார்க்கணும்.
விஷயம்தான். பிரெஞ்சு நாட்டில் ஒரு பிரபலமான ஒரு ஏத்திஸ்ட் நாத்தியன் இருந்தார், வால்டர், உங்களுக்கு தெரியும். அந்த வால்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் இறந்து நூறு ஆண்டுகளுக்குள் கிறிஸ்தவம் என்ற ஒரு மதமோ அது சம்மந்தப்பட்ட எந்த காரியங்களுமே உலக சரித்திரத்திலே இருக்காமல் புதைந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, புதைக்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி நீங்கள் நிலைமையை யோசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விஷயங்களாலும் சரி, தேவாதி தேவனுடைய வார்த்தைகளாலும் சரி, இன்னும் பழுகி பெருகிக்கொண்டே இருக்கிறதே தவிர ஒரு உரு ஒரு எழுத்தோ ஒரு உறுப்போ எதுவுமே அழியவே இல்லை. தோண்டி தோண்டி எடுக்க எடுக்க பழைய ப பிரதிகள்லாம் மூலப்பிரதிகள்லாம் எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்ட துன்பமான பர்சிக்யூஷனுக்கு நடுவில் போனப்போ கூட அதை பாதுகாத்து நம்ம கிடைக்கப்பட்ட கிடைக்க வச்சிருக்காரு ஆண்டவர். அதுக்கு நம்ம ரொம்ப நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பிரிட்டிஷ் மியூசியத்தினுடைய டைரக்டராக இருந்த ஒருத்தர், அதாவது அவருடைய பெயர் ஃப்ரெட்ரிக் கென்யன், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகத்தில் எந்த புத்தகம் எந்த ஏன்ஷியன்ட் புக்குன்னு சொல்கிற பழமையான புத்தகங்களுக்குமே இல்லாத அளவுக்கு நிறைய வந்து டெஸ்டிமோனிஸ், அவ்வளவு ஆதாரங்கள் வந்து இந்த திருமறைக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் எவ்வளோ உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறப்ப, நம்ம அந்த வரலாற்று தரவுகளை நம்ம பார்க்குறப்ப தான் எத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி, இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி, பின்னாடி இருந்தவங்களும் சரி, அவர்களை பற்றிய தகவல்களை எல்லாம் அதற்கப்புறம் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் தான் எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த, அவர் கூட வாழ்ந்தவர்கள், அவர் தொட்டு பார்த்தவங்க, அவரை பார்த்தவங்க, அவர்கிட்ட பேசினவங்க தான் எழுதப்பட்ட அந்த சுவிசேஷங்கள் தான் இன்றைக்கி நம்ம கைகளில் தவழ்ந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு நம்ம அனைவருமே நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட வரலாற்று உண்மைகளை நீங்கள் வந்து தைரியமாக வெளியே சொல்லணும். பலவிதமான கேள்விகள் நம்ம கிறிஸ்தவ சமுதாயத்தை நெருக்கி கொண்டு வருகிறப்ப, சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அப்போ நான் எழுதினேன் வந்து இந்த அதான் இஸ்ரேல் ஹமாஸ் போறப்பட்டு தான் நான் எழுதினேன் வந்து நான் வந்து இந்த இஸ்ரேல் தான் ஆதரிக்கிறேன், ஆனால் நான் இந்த இனப்படுகொலைக்கோ அல்லது வந்து அப்பாவி ஜனங்களை கொல்வதற்கு அதுக்கு வந்து உடன்பாடு இல்லைன்னு எழுதியிருந்தேன். ஏனென்றால் இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு சரித்திர பின்னணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருத்தவங்க யாரோ ஒருத்தர் எழுதிட்டார், அதில் வந்து நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு இந்திய நகரத்தை குறிப்பிட்டு இதற்கும் தானே சரித்திர பின்னணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை இடத்துக்கு என்னென்ன சரித்திர பின்னணி, வரலாற்று பின்னணி நபர்களுக்கோ புத்தகங்களுக்கோ இருந்தாலும் இடத்திற்கோ இருந்தாலும் கூட, இப்போ நம்ம திரு Venkatesan சொன்னது போல் எவ்வளோ பழமையான தரவுகள் நமக்கு இருக்கிறது, ஆதாரங்கள் நமக்கு இருக்குது என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால் தான் நம்ம அதை பிறருக்கு அறிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் சுவிசேஷம் பரப்புவதற்கும் ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கும் எதுவாக இருக்கும் என்பதை நான் இந்த வேளையிலே உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் இணையும் வரை தொடர்ந்து எங்கள் நிகழ்ச்சிகளை பாருங்கள். நன்றி, வணக்கம்.